ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் செய்தியாளர் கே. பிரபுதாஸ். நட்சத்திரக்குறி அரக்கோணம் அரசு மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. நட்சத்திரக்குறி அரக்கோணம் அடுத்த ஆட்டுப்பக்கத்தில் அமைந்துள்ள அரசு மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2023 முதல் 2024 வரை கல்வி ஆண்டிற்கான விளையாட்டு விழா நடைபெற்றது. இதில் கல்லூரி முதல்வர் முனைவர் ஆ. யூசுகான் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியானது தமிழ்த்தாய் வாழ்த்து பாடி தேசிய கொடி ஏற்றப்பட்டு தொடங்கப்பட்டது. அரசு கல்லூரி சார்பாக 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்ட நிலையில் வெற்றி பெற்ற 117 மாணவியர்கள், 93 மாணவர்களுக்கு சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் உதவி காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிரிஷ் அசோக் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். மேலும் மாணவ மாணவிகள் இடையில் அவர் பேசியதாவது: மாணவர்களை காட்டிலும் மாணவிகள் அதிக அளவில் விளையாட்டுப் போட்டிகள் கலந்து கொண்டது பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக உள்ளது என்றும், விளையாட்டுப் போட்டி என்பது மூன்று விஷயங்கள் மிக முக்கியமானது. அதில் நேர்மையாக விளையாடுவது, இறுதிவரை விட்டுக் கொடுக்காமல் போராடுவது, விருப்பு வெறுப்பு இன்றி விளையாடுவது என இந்த மூன்று விஷயங்களும் மிக முக்கியமானதாக வாழ்க்கைக்கு தேவைப்படுகிறது என்று பேசினார். மேலும் நிகழ்ச்சியில் கல்லூரியில் பேராசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
கேடயம் மற்றும் பரிசுகள் வழங்கப்படுகிறது.
ஓகேவா?